இந்தியாவுக்கு வெளிநாடுகளிலிருந்து மட்டுள்ள இந்த மருத்துவ சுற்றுலாவுக்கு வருபவர்களுடைய ஒட்டுமொத்த எண்ணிக்கையில் 25% பேர் தமிழ்நாட்டுக்கு மட்டும் வருகிறார்கள் என்று ஒன்றிய அரசு அறிவித்திருக்கிறது. இந்தியாவை பொறுத்தவரை 36 மாநிலங்கள் இருந்தாலும் தமிழ்நாட்டிற்கு மட்டும் இன்றைக்கு 25% பேர் ஒட்டுமொத்தமாக வருகிறார்கள். குறிப்பாக ஆண்டொன்றுக்கு 15 லட்சம் பேர் வெளிநாடுகளிலிருந்து தமிழ்நாட்டுக்கு மருத்துவ சேவை பெற வருகிறார்கள் என்கின்ற அந்த விஷயத்தை ஒன்றிய அரசு இன்றைக்கு அறிவித்திருக்கிறது. அந்த வகையில் இன்றைக்கு தனியார் மருத்துவமனைகளும் அரசு மருத்துவ நிர்வாகங்களும் ஒருங்கிணைந்து மிக சிறப்பான மருத்துவ சேவையை அளித்துக் கொண்டிருக்கிறது. நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு தமிழ்நாடு அரசு மருத்துவமனைகளில் இந்தியாவில் இருக்கிற வேறு எந்த மாநில அரசு மருத்துவமனையிலும் இல்லாத அதிநவீன மருத்துவ உபகரணங்களை